ரூபாய் ஐம்பதாயிரம். வாழ்த்துக்கள்.
ஆ ட்ரோனில் ஓடிட்டு இருந்தேன் நான். அப்படி இந்த பக்கம் திரும்பி இல்லைண்ணா.
முதல் பரிசுக்கான சுழற்காப்பை வழங்கிய பி கே பாண்டியன் அவர்கள் சுழற்காப்பை வழங்கியுள்ளார். அனைவரும் கரகோஷத்துடன் கைத்தட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னண்ணே? ஆ ஓகே ஓகேண்ணே.
ட்ரோனில் எடுத்துருக்கேன். லைவ் ஓடிட்டு இருக்குடா.
லைவா? என்ன பொறுமையாக ஓடுது ப்ரோ. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாது லைவ்ல.
ம்
தம்பி இப்போ வந்தான்டா உள்ள பசங்க.
இது இருங்க பாய். எது லைவ் ஆஃப் பண்ணுறடா?
ட்ரோனில் இருந்து அப்படியே வேணா யூடியூப்ல அப்லோட் பண்ணிக்க வேணா. என்ன பண்ணுறது? சார்ஜ் இல்லை.
ட்ரோனில் சார்ஜ் இல்லையா?
சார்ஜ் போட்டியா இல்லையா?
சார்ஜ் ஏறிட்டு இருக்கு பாரு.
இரண்டாம் பரிசு ரூபாய் நாற்பதாயிரம். வெற்றி பெற்ற அணி ஏந்தல் செவன் ரோஸ் டீம் ஏ. என்ன வாங்க, எல்லாரும் வாங்க, பசங்க எல்லாரும் அப்படியே இருக்கும். செவன் ரோஸ் kabaddi நண்பர்கள், டி ஏந்தல் செவன் ரோஸ் kabaddi நண்பர்கள் அனைவரும் திடல் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன பசங்க இருக்காங்க?
நான் பதினஞ்சு பர்சன்ட்
தள்ளி தள்ளியா
நீ வேறு அதை வேற பார்க்காத, சும்மா இருடா. ஓ வேறு ஆஃப் பண்ணி.
ஆமாண்ணா, இங்க வாங்க, இங்க வாங்க, வந்துருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருப்பாங்க.
ம்
லைவ் ஸ்டார்ட் பண்ணியா பாய்? ஸ்ட்ரீமிங் எங்க பாய் போயிட்டு இருக்கு?
இரண்டாம் பரிசு ரூபாய் நாற்பதாயிரம். வெற்றி பெற்ற அணி டி ஏந்தல் செவன் ரோஸ் kabaddi குழு.
அதில் ப்ளே பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டு இருக்கேன்.
பிரைஸ் வழங்கிய
ம் டிபி வர இந்தியா.
சற்று வேலையை ஏற்று.
கே ஆகாஷ் மற்றும் டி ஜே கபிலேஷ் வழங்குவதற்காக
ஃபோக்கஸ் இன்னும் எட்டில் ஏன் வச்சிருக்க? ஃபோக்கஸ் எப்போவுமே நாலு இருக்கும். சற்று வெளியே ஏற்றிக்க.
ஆ அப்படியே.
இரண்டாம் பரிசிற்கான சுழற்காப்பை வழங்குகிறார் பி கே பாண்டியன் அவர்கள்.
நான் எங்கிட்ட திரும்பி கொடுங்கண்ணா.
இந்த சைடு திரும்ப சொல்லலாம். இந்த இங்கே இந்த சைடு வந்து கொடுக்க சொல்லலாம்.
ரூம்ல எதுவும் பண்ணாங்க அப்படியே விடு. நார்மலாக
ம்.
மூன்றாம் பரிசு ரூபாய் முப்பதாயிரம்.
கடைசி வரையும் என்னைய ஒரு போட்டோ எடுக்க
முன்னாடி வந்து நில்லு. லைவ்ல வேணா உன்னை ஷூட் பண்ணிட்டேன். ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டேன்.
மூன்றாம் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்கியவர் மு சே பெருமாள், பழஞ்சி பழஞ்சி குடும்பத்தினர், டி ஏந்தல். மூன்றாம் பரிசு பெற்ற அணி
இந்தா வந்தா
கும்பகோணம்.
பதினேழு
பரிசினை பெற்றுள்ளமாறு
முடிச்சு விட்டீங்க மோகன்.
இன்னும் உடஞ்சிச்சா?
திண்டிவனம் ஓமுருகா ஸ்போர்ட்ஸ் கிளப், மன்னிக்கவும், கும்பகோணம் ஓமுருகா ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்றாம் பரிசு ரூபாய் முப்பதாயிரம்.
மன்னிச்சோ மன்னிச்சு.
அனைவரும் பெற்றுள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கான சுழல் கோப்பை பாண்டியன் அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கறிக்கடை பாய் என்ன சொன்னேன்?
கறிக்கடை பாயா ப்ரைஸ் கொடுத்தவனே ஃபோன் பண்ண சொன்னான்.
என் ஃபோனு உன்ட்ட தானே இருக்கும். ஓகே, இந்தா ஃபோன் பண்ணு உனக்கு.
நான்காம் பரிசு ரூபாய் இருபதாயிரம்.
இதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரைஸும் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும்.
வெற்றி பெற்ற அணி திண்டிவனம் திண்டிவனம் ஸ்போர்ட்ஸ் கிளப். நான்காம் பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குவர் முன்னாள் செவன் ரோஸ் kabaddi கழகம் முன்னோடி வீரர் வெங்கடேசன் கந்தசாமி டி ஏந்தல். அதற்கான சுழற்கோப்பை பாண்டியன் அவர்கள் வழங்குவார்.
இது யாருக்கு வேணும்?
புரியல ப்ரோ.
ரொம்ப வாசனை ஆர்வம் காசத்தை நீட்டு. இந்த கிரௌண்ட் யாருக்கு வேணும்?
கும்பகோணம் திண்டிவனம் ரூபாய்
அதுதான் முக்கியம். அவன் தான்டா கேப்டனு.
இது
நின்றுட்டு அவன் தானே கேப்டனு.
நான்காம் பரிசு ரூபாய் இருபதாயிரம். வெற்றி பெற்ற அணி திண்டிவனம் ஸ்போர்ட்ஸ் கிளப். அதற்கான சுழற்கோப்பை மற்றும் பணத்தொகையும் வழங்கப்பட உள்ளன.
ஏன் விளையாடுங்க யார் ப்ரோ? எல்லாருமே கவராத ஆகுது. அது தனியாக இல்லை இல்லை நீங்கள் போடுங்க ப்ரோ.
செவன் ரோஸ் kabaddi குழு சார்பாக அனைவருக்கும் மெடல் வழங்கப்பட உள்ளன. வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் முதல் பரிசு பெற்ற ஒகுலூர் ஒசூர் அமுல் பிரஸ் அவர்களுக்கு செவன் ரோஸ் kabaddi குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ
இரண்டாம் இரண்டாம் பரிசு வெற்றி பெற்ற டி அந்த செவன் ரோஸ் kabaddi குழு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு வெற்றி பெற்ற கும்பகோணம் ஓமுருகா ஸ்போர்ட்ஸ் கிளப்பிற்கு செவன் ரோஸ் kabaddi குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காம் பரிசு ரூபாய் இருபதாயிரம் வெற்றி பெற்ற அணி திண்டிவனம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிகளுக்கு செவன் ரோஸ் kabaddi குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தப்பு தெரியும்
பேசுறது ரெக்கார்ட் ஆகுதா?
நடுவருக்கான
யூடியூப் லைவ்லையா?
ரெக்கார்ட் ஆகுது. அதுக்கு அவரை பேசாமல் இரு அப்படின்னா அவரை பற்றி
<laughs>
சும்மா தானே இருக்குது, சார்ஜ் இருக்க வரைக்கும் ஓடட்டும். அதுதான் இதெல்லாம் ராக்கெட் இவன் தான்டா, இவனை தான்டா கரெக்டாக ஜூம் பண்ணி வைக்கணும். ஓஹோ,
செவன் ரோஸ் kabaddi குழுவிற்கு சீரும் சிறப்பாக நடுநிலையாற்றி நடுவர் திரு அன்புமணி அவர்களும் திரு பெருமாள் அண்ணன் அவர்களும் செவன் ரோஸ் kabaddi குழுவிற்கு சீரும் சிறப்பாக நடுவராக சிறப்பாக செய்து கொடுத்த திரு அன்புமணி அண்ணன் அவர்களுக்கு நமது kabaddi குழு சார்பாக மெடல் மற்றும் சால்வை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
லைவை கட் பண்ணு.